ராம ராமா. ஆதித்யாதி நவக்கிரக தேவதாப்தோ நமோ நமஹ. சுபதினம். இன்றைய திதிவார நட்சத்திர யோககரணங்களை காண்போம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி, ஆடி இருபத்தி ரெண்டாம் தேதி, ஆடி மாதம், வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு எல்லாருக்கும் பிரசித்தம். நமது சாஸ்திரங்கள், ஜோதிட கிரந்தங்கள் இதெல்லாம் வருட ஒவ்வொரு வருடத்திற்கும் பெயரை கூறுகின்றன. அந்த ரீதியில இப்ப நாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய வருடம் என்ன வருடம் அப்படின்னா விஸ்வாவசு வருஷம்னு பேரு. கிழமை இன்றைய தினம் வியாழக்கிழமை, குருவாசரக. வியாழக்கிழமையே குருவை பூஜிக்கிறதுக்கு ரொம்ப உகந்த நாள். தட்சிணாமூர்த்தி போன்ற குருவை பூஜிக்க வேண்டிய நாள். ஹயக்ரீவர். வளர்பிறை சுக்லபக்ஷம் திரையோதசி திதி, பகல் ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சுக்லபக்ஷ திரையோதசி திதி, பிற்பாடு சதுர்தசி திதி, அதாவது பகல் ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை திரையோதசியும் அதன் பிறகு சதுர்தசியும் இன்றைக்கு அமைந்துள்ளது. நட்சத்திரம் பூர்வாஷாடா என்று சொல்லக்கூடிய பூராட நட்சத்திரம் பகல் ரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு உத்தராட நட்சத்திரம். விஷ்கம்ப யோகா, தைத்திலகரணம். வியாழக்கிழமையான இன்றைய தினம் ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை.